நான்கு கோடி ரூபாய் பிடிபட்ட விவகாரத்தில் பாஜகவின் நெல்லை வேட்பாளர் நயினார் நாகேந்திரனிடம் இரண்டாவது முறையாக நேரில் சம்மனை ஒப்படைத்திருக்கின்றனர் தாம்பரம் போலீசார். அதாவது பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி கடந்த ஆறாம் தேதி இரவு தேர்தல் பறக்கும் படையினர் சென்னை தாம்பரம் நிலையத்தில் நின்ற நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் நடத்திய அந்த சோதனையில் நான்கு கோடி ரொக்கமாக பிடிபட்டது. பிடிபட்ட பணம் நெல்லை பாரதிய ஜனதா வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு தேர்தல் செலவுக்காகவும் வாக்காளர்களுக்கு கொடுக்கவும் கொண்டு சென்றதாக விசாரணையில் தெரியவந்ததாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பாக தாம்பரம் போலீசார் தற்போது வழக்கு பதவி பதிவு செய்து விசாரணையானது நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட நயினார் உள்ளிட்ட அவரது உறவினர் சதீஷ் மற்றும் அந்த பணம் கொண்டு கொண்டு சென்ற மூன்று பேருக்கும் மேலும் அவரது உறவினர் ஒருவருக்கும் போலீஸ் சம்மன் அனுப்பியிருந்தது. அதாவது நயினார் நாகேந்திரன், ஆசை தம்பி, சென்னை அபி அபிராமபுரத்தை சார்ந்த பாஜக மாநில தொழில்துறை பிரிவின் தலைவர் கோவர்த்தன், பாஜக கட்சியைச் சேர்ந்த ஜெய்சங்கர், நவீன் பெருமாள் உள்ளிட்டோர் தாம்பரம் அதாவது விசாரணைக்கு ஆஜராக ஆஜராகும்படி ஏற்கனவே சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு நயினார் நாகேந்திரன் ஆஜராக வேண்டியிருந்த நிலையில் பத்து நாள் அவகாசம் கேட்டு கடிதமும் அவரது வழக்கறிஞர் மூலம் கடிதமும் கொடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் ஆசை தம்பி, ஜெய்சங்கர் மற்றும் நயினார் நாகேந்திரன் உறவினரான முருகன் ஆகியோர் தாம்பரம் காவல் நிலையத்தில் வந்து போலீஸ் உதவி கமிஷனர் நெல்சன் மற்றும் ஆய்வாளர் பாலமுரளி சுந்தரம் ஆகியோர் முன்ன முன்னிலையில் ஆஜராகி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாக்குமூலம் வந்து அதாவது அப்போது இது தொடர்பாக நயினார் நாகேந்திரனிடம் இரண்டாவது முறையும் விசாரணை நடத்துவதற்காக சம்மன் வழங்குவதற்காக நேற்றே அவருக்கு தாம்பரம் காவல் நிலைய போலீசார் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நெல்லைக்கு வர வேண்டாம், நானே சென்னைக்கு இருக்கிறார். பெற்ற பின்பு அவர் இது குறித்து தெரிவிக்கிறேன். அதாவது கைதான அனைவருமே எனக்கு நன்கு தெரிந்தவர்கள், ஆனால் அந்த பணம் என்னுடையது கிடையாது. அதே போல ஒருவேளை அந்த கைது செய்யப்பட்ட மூவரையும் போலீசார் மிரட்டி வாக்குமூலம் வாங்கப்பட்டிருக்கலாம். மேலும் தமிழகத்தில் இருநூறு கோடி ரூபாய் கைப்பற்ற நிலையில் நான்கு கோடி பற்றி மட்டுமே இவர்கள் விசாரிக்கின்றனர். இதில் அந்த உள்நோக்கம் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.
மேலும் வரும் மே இரண்டாம் தேதி தாம்பரம் போலீஸ் நிலையத்தில் நான் ஆஜராவேன். ஆஜரான பின்புதான் அது என்ன காரணத்துக்காக எனக்கு சம்மன் அனு அனுப்பியிருக்கிறார்கள் என்பது தெரிய வரும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பாக அவரும் வந்து இரண்டாம் தேதி அவருடன் ஏற்கனவே சம்மன் கொடுத்துள்ள அவர் அவரை சேர்ந்தவர்களும் அன்று மே இரண்டாம் தேதி ஆஜராக இருக்கிறார்கள்.